Wimal Weerawansa இனவாதத்தை மீண்டும் கையில் எடுத்துள்ளார். கடுமையாக சாடிய சபா குகதாஸ். எவருக்கும் அடிபணியக்கூடாது, இலங்கைக்கு சீனா அட்வைஸ். மாவீரர் தினத்தை ஊக்குவித்த மேலும் இருவர் கைது. நீதிமன்ற உத்தரவை புறக்கணித்த ரணில் உட்பட முக்கிய அரசியல்வாதிகள். கடந்த காலங்களில் அதிஉச்சமாக தமிழர்களுக்கு எதிராக இனவாதம் பேசிய வீரவன்ச மீண்டும் அதனை கையில் எடுத்துள்ளார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கடுமையாக சாடியுள்ளார். இச்செயற்பாடு வீரவன்சவின் இயலாமையையும் சிங்கள இனவாதத்தை தூண்டும் வகையிலும் அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கு பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச அனுர அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். அதாவது வடக்கு கிழக்கில் மாவீரர் நாள் உட்பட எந்த நினைவேந்தலுக்கும் எதிர்காலத்தில் அனுமதிக்கக்கூடாது என எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவிக்கும் போதே சபா குகதாஸ் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் மாவீரர் நாள் என்பது தமிழர்களின் தேசிய எழுச்சி நாளாகும். இதனை தெற்கில் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் தடைகள் போட்டாலும் மக்கள் நினைவு கொள்வதை தடுக்க முடியாது. யுத்தம் மௌனித்த பின்னர் கடந்த கால ஆட்சியாளரின் மிக கோரமான அடக்குமுறைகளை எதிர்கொண்டதுடன் தமிழர் தாயகம் நினைவேந்தல்களை நடாத்த பின்வாங்கியதில்லை. தென்னிலங்கையில் யுத்த வெற்றியை கொண்டாடும் போது இன அழிப்பை எதிர்கொண்ட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளை இழந்த தமிழர்களின் மனங்கள் எப்படி குமுறும் என்பதை வீரவன்ச போன்ற இனவாதிகள் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. தமிழர் தாயக பகுதிகளில் நடைபெறும் நினைவேந்தல்களை இனவாத நோக்கில் பார்ப்பதுடன் சிங்கள மக்களை எதிராக தூண்டும் குரோத செயற்பாடு மேலோங்குமாயின் நாடு அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ முன்னோக்கி செல்ல ஒருபோதும் வாய்ப்பில்லை என அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு இலங்கை அடிபணியக்கூடாது. குறிப்பாக நாட்டின் பொருளாதார நிலைமையை சில தரப்பினர் பயன்படுத்திக் கொள்ள முயலும் போது இலங்கை சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பேண வேண்டும் என இலங்கைக்கான சீன தூதுவர் சென் கோங் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் சீனாவின் நிலைப்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவிக்கும் வகையில் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே சீன தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு இலங்கைக்கு ஏனைய நாடுகளின் உதவி தேவை என சில தரப்பினர் இலங்கை அதிகாரிகளை நம்ப வைத்துள்ளதாகவும் அது சரியில்லை எனவும் தூதுவர் சென்கோங் தெரிவித்துள்ளார். இலங்கையர்கள் தன்னம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் சீனா போன்ற நட்பு நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் சீனாவுக்கு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் எதுவுமில்லை என்றும் இலங்கை ஒரு சுதந்திர நாடாக மாறுவதற்கும் வெளிநாடுகளின் அழுத்தங்களை தாங்குவதற்கும் சீனாவின் ஆதரவு பயனுள்ளதாக இருக்கும் என சீனா உறுதியாக நம்புவதாகவும் சென்கோங் கூறினார். புதிய அரசாங்கத்தை நியமித்ததன் மூலம் இலங்கை புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் இலங்கையின் எதிர்காலத்தில் சீனா வலுவான நம்பிக்கையை கொண்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சீன ஆய்வு கப்பல்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் பிரவேசிப்பதற்கு சீனாவின் கோரிக்கையை கடந்த அரசாங்கம் நிராகரித்ததன் மூலம் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பலமான உறவுகள் இருந்தும் கடந்த அரசாங்கம் இவ்வாறான நிலைப்பாட்டை எடுத்தமையே இதற்கு காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை நிராகரித்த கோரிக்கைக்கு மாலைதீவு அரசாங்கம் அனுமதி வழங்கியதாகவும் சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு லாபம் இல்லாத ஆனால் அதிகளவு செலவாகும் திட்டங்களுக்கு சீனா பணம் செலவழிப்பதாக சில தரப்பினர் குற்றம் சுமத்திய போதிலும் கடந்த அரசாங்கங்களின் கோரிக்கைக்கு அமைவாகவே சீனா அந்த திட்டங்களுக்கு பணத்தை பயன்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டார். முந்தைய அரசாங்கங்கள் கோரியபடி அதிக பணம் செலவழிக்கும் திட்டங்களில் சீனா பணத்தை முதலீடு செய்யும் போது அந்த திட்டங்களால் லாபம் பெறக்கோரும் அரசாங்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சென்கோங் தெரிவித்துள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து முகப்புத்தகத்தில் பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய ஒருவர் நேற்று முன்தினம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைதான இரு சந்தேக நபர்களில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என கூறப்படுகின்றது. மற்றவர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் முகப்புத்தக கணக்கிற்கு உரித்துடையவர் எனவும் கூறப்படுகின்றது. அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு தரமற்ற மருந்து விநியோகம் செய்தமை தொடர்பில் நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னரும் வாக்குமூலம் வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட 5 முக்கிய அரசியல் பிரமுகர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகவில்லை என நேற்று முன்தினம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக 18 முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபே விக்ரம குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சட்டமா அதிபர் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாம, முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் முன்னாள் அமைச்சர்களான திரான் அலஸ், சுசில் பிரேமஜயந்த மற்றும் மஹிந்த அமரவீர ஆகியோர் இந்த உத்தரவுக்கு இணங்கவில்லை என நீதிமன்றத்தில் அறிவித்தார். மேலும் 15 முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். மீதமுள்ள அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியதன் அவசியத்தை மாஜிஸ்திரேட் மீண்டும் வலியுறுத்தினார். இந்த வழக்கில் முன்னாள் சுகாதார அமைச்சர் ரம்புவெல்ல உட்பட 12 பிரதிவாதிகளும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். முதலாவது சந்தேக நபரான அருணதீப்தி என அழைக்கப்படும் சுகத் ஜனக பெர்னாண்டோ போலி ஆவணங்களை பயன்படுத்தி தரமற்ற இன்டர்வெனஸ் இம்யூனோகுளோபுலின் மருந்தை இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நிறுவனத்தின் உரிமையாளர் சிறைச்சாலை அதிகாரிகளால் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பெர்னாண்டோவின் சார்பில் முன்வைக்கப்பட்ட பிணை கோரிக்கையை நிராகரித்த நீதவான் அவரை டிசம்பர் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். மீதமுள்ள 11 சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டு 2025 பிப்ரவரி 21ஆம் திகதி நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விபத்தில் உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். கடந்த 26ஆம் திகதி பிற்பகல் நிந்தாவூர் பகுதியில் இருந்து சம்மாந்துறை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த உழவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 14 பேர் நீரில் மூழ்கிய நிலையில் அதில் 8 மாணவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 5 மாணவர்களின் சடலங்கள் முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டதோடு உளவு இயந்திர சாரதி மற்றும் அதில் பயணித்த மற்றொருவரின் சடலங்களும் அண்மையில் கண்டெடுக்கப்பட்டன. இந்த விபத்தில் உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் விபத்து குறித்து தனது கருத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்ராசா பாடசாலையில் இருந்து காரைதீவுக்கு பேருந்தில் வந்தோம். அப்போது மாலை 3:30 மணி இருக்கும். அங்கு இருந்தவர்கள் உளவு இயந்திரத்தை கொண்டு ஆட்களை ஏற்றி செல்வதாக தெரிவித்தார்கள். நாங்கள் 11 பேர் உளவு இயந்திரத்தில் ஏறினோம். சிறிது தூரம் சென்றதும் வெள்ளப்பெருக்கு காரணமாக டிராக்டரின் முன் சக்கரம் ஒரு பக்கமாக சரிந்தது. உளவு இயந்திரத்தில் இருந்தவர்கள் அனைவரும் நீருக்குள் வீழ்ந்தோம். அப்போது உளவு இயந்திரம் முழுவதுமாக மூழ்கியது. அந்த நேரத்தில் ஒரு அண்ணன் வந்து 2 பேரை இழுத்து காப்பாற்றினார். நான் அங்கிருந்து விரைந்து சென்று அருகில் இருந்த மரத்தை பிடித்தேன். பின்னர் மரத்தில் ஏறினேன். ஒரு படகு அருகில் வந்து நான் கத்தினேன். கேட்கவில்லை. மீண்டும் அந்த படகு சென்று வந்ததை அவதானித்தேன். அப்போது கத்தினேன். அவர்கள் வந்தார்கள். நான் படகில் ஏற்றப்பட்டேன். நடந்ததை சொன்னதும் அவர்கள் போய் பார்த்தார்கள். அப்போதும் ஒருவர் அடித்து செல்வதை அவதானிக்க முடிந்தது. பின்னர் என்னை கரைக்கு அழைத்து வந்தார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.